ஆண்டவரும் அருமை இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துகள். இந்த நாளில் நாம் வேதத்தில் நாம் தியானித்து பார்க்கும்போது தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்தை குறித்து நான் ஒரு சில காரியங்கள் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். தானியேலை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். பாருங்க, தானியேல் பத்தாம் அதிகாரம் பார்க்கும்பொழுது அங்கே ரெண்டாம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது, அந்த நாட்களில் தானியேலாகிய நான் மூன்று வாரம் முழுவதும் துக்கித்து கொண்டிருந்தேன் சொல்லி. அந்த அதிகாரம் முழுவதும் நீங்கள் வேதத்தில் வாசித்து பார்க்கும்போது தானியேலின் உபவாச ஜெபத்தை குறித்து நாம் அதில் நாம் தியானித்து பார்க்க முடியும். அவர் எப்படியாக இருபத்தோரு நாட்கள் என்ன செய்தாராம், அவர் உபவாசம் வந்து அவர் ஜெபிக்கிறார். ஜெபித்ததனால் நடந்த காரியம் என்னன்னா, அவர் ஜெப போக முடியாதபடிக்கு பெர்சியா ராஜ்யத்தின் அதிபதி என்ன செய்கிறான், அவன் இருக்கிறான் தடையாக. அவனுக்கு யுத்தம் பண்ணும்படியாய் அங்கு கர்த்தர் மிகாவேல் தூதனை அனுப்புகிறார். அங்கு மிகாவேல் தூதன் யுத்தம் பண்ணுகிறார். யுத்தம் பண்ணி அந்த தானியேல் உபவாச ஜெபத்திற்கு ஜெயம் கிடைக்கிறது. அந்த தானியேல் வேண்டிக் கொள்ள தொடங்கினதே கட்டளை வெளிப்படுகிறது. அதான் காரியம். அப்படின்னா தானியேல் உபவாச ஜெபம். அப்படின்னா இன்றைக்கு நீங்களும் நானும் உபவாசம் நாம் ஜெபிக்கும் போது ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ முடியும். அவன் எப்படியாக அவன் தன்னுடைய முகத்தை அவருக்கு நேராக்கி என்று சொல்லி நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அப்படியாக தானியேல் ஜெபிக்கிறார். நாம் ஒரு வாரத்துல ஒரு நாள் உபவாசம் இருந்து ஜெபிக்கலாம். இல்லாட்டி ஒரு மாசத்துல ஒரு நாளோ ரெண்டு நாளோ நாம் உபவாசம் இருந்து நாம் ஜெபிக்கலாம். நாம் உபவாசத்தை நாம் ஜெபிக்கும் போதே நாம் கர்த்தருடைய சமூகத்தில் நாம் இருக்க வேண்டும், நாம் அமர்ந்திருக்க வேண்டும். தானியேல் அப்படியாக தான் அவர் கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்து அவர் என்ன செய்கிறார், அவருடைய முகத்தை அவருக்கு நேராக்கி அவர் கர்த்தரை தேடினான் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். எனவே நாமும் தானியேலை போல நாம் உபவாசித்து நாம் ஜெபிக்கும் போது நமக்கு ஒரு தூதனை தேவன் அனுப்பி அவர் ஜெயம் எடுக்க வைப்பார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எனவே நாம் உபவாசித்து நாம் ஜெபிப்போமா? இந்த வார்த்தை கொண்டு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.